அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel மூலமாக மறுபடியும் நாம் மீட் பண்ணுற ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பதை வைத்த சிறப்பான வாழ்க்கை எப்பொழுதும். இந்த கேமல் ஸ்டேஷ்னரி ஐட்டத்தில் வந்து இந்த ஒயிட் போர்டு வந்து நான் வாங்கியிருந்தேன். வாங்கி கிட்டத்தட்ட எட்டு மாதம் ஆயிடுச்சு. அது யூஸ் பண்ணாமே இருந்தேன். எனக்கு வந்து இந்த வசனம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, இந்த வசனத்தை வந்து நம்ம எழுதி ஒரு சின்னதாக ஒரு போர்டு செய்யலான்ட்டு ட்ரை பண்ணேன். இது என்னென்னா, நான் எடுத்த பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழசு, கிட்டத்தட்ட ஒன் இயர்கிட்ட பழசு. அதனால் பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவ்வளோ தண்ணியாலாம் இல்லை, கொஞ்சம் கட்டியாகவே பெயிண்ட் வந்து ஆயிடுச்சு. தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது போர்டில் எழுதும் போது ப்ரெஷ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ராக்டிஸ் இருக்கணும் இது மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் எழுதுறதுக்கு. எனக்கு வந்து ப்ராக்டிஸ் வந்து அவ்வளோ கிடையாது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எழுதினேன். அந்த அளவுக்கு நீட்டாக இல்லை, ஆனாலும் அதில் இருக்கிற வசனம் வந்து உயிர் உள்ளது. ஓகேவா? அதனால் அந்த வசனம் ரொம்ப பிடிச்சதுனால நான் வந்து எப்படியோ எழுதிட்டேன். அதுக்கு அடுத்தது அதில் ஒட்டுறதுக்காக நான் இப்போ ஸ்டிக்கர் வந்து பார்த்துட்ருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நான் எதிர்பார்த்த ஸ்டிக்கர்ஸ் வந்து இருக்கான்ட்டு எல்லாத்தையுமே கலைச்சி போட்டு அதை எடுத்து ஓரளவுக்கு ஒட்டி மேட்ச் பண்ணிட்டேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு வந்து வீடியோவில் வந்து டல்லாக தான் தெரியுது. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அக்காவும் இந்த ஸ்டிக்கர் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு வரும்போது அக்கா வந்து பார்த்துட்டு இது நல்லா இருக்கே க்ளோரி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி அக்காவும் வாங்கியிருந்தாங்க. அவங்க வந்து எனக்கு வீடியோஸ் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு கிளிப்பிங் தான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஐரீன் அக்கா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர். அதுக்கு அடுத்தது எங்களுடைய இப்போ நல்ல ஒரு ஃப்ரெண்ட் அக்கா வந்து எப்போவுமே அவங்க ஃபேமிலி. அதனால் அவங்களுக்கு இந்த ஸ்டிக்கரிங் வந்து பார்க்கும்போது எங்கள் வீட்டில் வந்து பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிச்சு அக்காவுக்கு. அதனால் அவங்களும் ஆர்டர் போட்டு வாங்கிட்டாங்க. இந்த ஸ்டிக்கர் வந்து ரொம்ப நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்காவது வேணும்னா கேளுங்க, வந்து நான் லிங்க் வந்து சென்ட் பண்ணுறேன். எனக்கே வந்து பார்த்திங்கன்னா அக்கா வந்து கிஃப்ட்டு பண்ணது. அக்கா வந்து பேர் வந்து சொல்லக்கூடாது சொல்லிட்டாங்க. ஆனால் இதோடைய வீடியோ தனியாகவே நம்ம வந்து போட்டிருக்கோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அதுக்காக ஒரு ஸ்டாண்ட் வந்து நான் வாங்கி வச்சுருந்தேன். இது வந்து முப்பத்தஞ்சு ரூபா. இதுவும் வாங்கி கிட்டத்தட்ட எட்டு மாதம் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டாண்டில் வந்து இப்போ நம்ம இந்த போர்டை வந்து வைக்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். இதில் இருக்கிற வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ மரணம் பரியந்தம் உண்மையாயிரு, ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். எப்பவுமே அடிக்கடி எனக்குள்ளே நான் சொல்லிக்கிற ஒரு வசனம். உண்மையும் உத்தமம் உள்ள ஊழியக்காரனை கொஞ்சத்தில் உண்மையாக இருந்து அநேகத்தின் மேல் அதிகாரி வைப்பேன். உன் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசின்னு அந்த வசனம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். ஃபைனல் லுக் வந்து இப்படி தான் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்ச மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். ஒரு சின்ன வீடியோ அவ்வளோதான்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?